போற்றி.
சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணாரமுதக் கடலே போற்றி.
காவாய் கனகத் திரளே போற்றி.
கைலைமலையானே போற்றி போற்றி.
அருள் தரு மங்கள நாயகி உடனருள் அருள்மிகு மங்களநாத சுவாமிகள் திருவடிகள்
போற்றி போற்றி.
அந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல வீடு அருமறை சிறப்பின் மேலாம் சிற்பர யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் செய்கின்ற
ஏலவார்குழலி உடனமர் அருள்மிகு ஏகம்ப பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே அது அப்படியே இருக்கு. அது ஒன்று. காஞ்சி மாநகரத்தில் திருவருள் துணையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய எல்லம்மாள் தேவமுருகன் இணையர்கள் சிவா இல்லற வாழ்வை ஏற்று இல்லறத்தை நல்லறமாக நடத்தி நன்மக்கள் பேறு பெற்று சீரிய முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இல்லற ஏற்பின் 50 ஆண்டுகள் நிறைவுற்று 51வது ஆண்டு தொடங்குகின்ற இந்த நிலையிலே, அதாவது பொன்விழா நிறைவடைகின்ற நிலையிலே நம்முடைய உத்தரகோச மங்கை அருள்மிகு மங்களநாத சுவாமியினுடைய திரு முன்னிலையில் அவருடைய திருக்கோயில் வளாகத்தில் மாணிக்க வாசகர் சன்னதியிலே இன்றைக்கு திருவாசக முற்றோதல் நடைபெறுகின்றது. இந்த திருவாசக முற்றோதலை ஏற்பாடு செய்து அடியார் பெருமக்களை எல்லாம் இங்கே அழைத்து வந்து இந்த அருட்பணியிலே ஆட்படுத்தி இருக்கக்கூடிய ஐயா அவர்களையும் அவர்தம் துணைவியாரையும் அவர்களுடைய வாரிசுகளாக விளங்குகின்ற மகன்கள், மகள்கள், மருமகள்கள், பேரக்குழந்தைகள், உற்றார் உறவினர்கள் அத்துணை பேரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று நீடு இனிது வாழ அருள்தரு ஏலவார்குழலி உடனமர் அருள்மிகு ஏகம்ப பெருமானுடைய திருவருளோடு இந்த தலத்திலே எழுந்தருளியிருக்கக்கூடிய அருள்தரு மங்களாம்பிகை உடனமர் அருள்மிகு மங்களநாதர் பெருமானுடைய திருவருள் நிலைத்திருக்க வேண்டுமாய் அத்துணை பேரும் சேர்ந்து மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்கிற நம்முடைய ஞானசம்பந்த பெருந்தகையினுடைய திருவாக்கை கொண்டு அவர்களை வாழ்த்துவதற்கு வயதில்லை. வணங்கி மகிழ்ந்து திருவாசக முற்றோதலை தொடருவோம். அத்துணை
மண்ணில் நல்ல வண்ணம், மண்ணில் நல்ல வண்ணம் பாடிடலாம்.
சேர்ந்து மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம்ங்கிற பதிகத்தை முதல்ல பாடுவோம்.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வையகம் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை கண்ணில் நல்ல தூரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே, பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
இப்ப திருவாசகம் முற்றோதலை தொடங்கலாம், முறைப்படி தொடங்கலாம். அது எப்படி வழக்கமா பண்ணுவீங்களோ
ஐயா,
மணிவாசகர் அட்டகம்.
டீச்சர், எவ்வளவு நேரம் ஆகும்?
முற்றோதலே சுற்றோதலே சொல்லிடுறோம்.
ஐயா, எங்க யாரும் மஞ்சள் இருக்கு பாருங்க, தண்ணி.
தெளிவு புரிவேன் திருமேனி காண்டல், தெளிவு புரிவேன் திருநாமம் செப்பல், தெளிவு புரிவேன் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு சிந்தித்ததானே. பூவியர்கோன் வெப்படித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பேன் அனந்தபிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலை திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேற்றில்லை. ஐயா சொல்லுங்க. வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம். அங்கணம் கைலை காக்கும் அகப்படி தொன்மை பூண்டு நம் குரு மரபிற்கெல்லாம் முதல் குரு கமலம் போற்றி. ஐந்து கரத்தனை
சிவகாமி.
மலரடி போற்றி.
மணிவாசகரின் மலரடி போற்றி.
மாயை நீக்கி ஞானம் கூட்டி தீரா வினைகள் தீர்த்தருள் செய்து வாரா உலக வாசல் திறக்கும் அரங்கின் பொருளை எளியாய் உணர்ந்த மணிவாசகரின் மலரடி போற்றி.
மணிவாசகரின் மலரடி போற்றி.
இன்பம் துன்பம் இரண்டும் கடந்த எல்லை இல்லா ஆனந்த வெள்ளி என்னுள் காட்டிய என் குருநாதன் மணிவாசகரின் மலரடி போற்றி.
மணிவாசகரின் மலரடி போற்றி.
மெய்யாய் அழுதால் சிவனை பெறலாம் உய்யம் உபாயம் இதுவென கோரி மெய்யாய் வாழ்ந்து சிவமாய் நிற்கும் மணிவாசகரின் மலரடி போற்றி.
மணிவாசகரின் மலரடி போற்றி.
மறவா நினையா குறையா மறையா சாயா அன்பை நாளும் பொழிந்து மாயா மலங்கள் அறுத்தமை ஆளும் மணிவாசகரின் மலரடி போற்றி.
மணிவாசகரின் மலரடி போற்றி.
விரலில் தோன்றும் ஆதரம் போல என்னுள் முளைத்த ஞான சுடரே எளியேன் என்னையும் ஆண்டருள் செய்யும் மணிவாசகரின் மலரடி போற்றி.
மணிவாசகரின் மலரடி போற்றி.
ஒரு வாசகமும் அறியாத என்னை திருவாசகம் என்னும் தேனில் அமுதி ஒரு வாசகம்தான் உயர்ந்திட செய்யும் மணிவாசகரின் மலரடி போற்றி.
வாசகம் என்னும் தேனில் அமிழ்தி மணிவாசகரின் மலரடி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
இருங்கடல் வையத்து முன்னை நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மண்ணு காவிரி சூழ்திரு வலஞ்சுழி வாதனை வாயார பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே.
மூன்றாம் திருமுறை.
இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுகதுவேன்.
கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடறில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே.
நான்காம் திருமுறை.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
பாகர் பிறை பஞ்சானை மலையாள் மகளோடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவரின் புகுவே. யாதும் சுவடுபடாமல் அடியார் அலைகின்ற போதே காதல் மடபிடியோடு களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன்.
அஞ்சாம் திருமுறை.
விறகில் தீயினன் பாலில் பதுமை போல் மறைய நின்றுளன் மாமணி ஜோதியன் உறவு போல் நட்டு உணர்வு கயிற்றினார் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே.
ஆறாம் திருமுறை.
அரியானை அந்த நர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவையாக்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழ் ஒளியை தேவர்கள் தம் கோனை மான்றை கரியானை நான் முகனை கனலை கான்றை கனகடலின் குலவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே, பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே.
ஏழாம் திருமுறை.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
தில்லைவாழ இல்லையே என்னாத பகைக்கும் அடியே இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியே வெல்லுமாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியே விரிபொழில் குன்றைய விரமிந்த கடியே அள்ளி மென்முலையந்த அமர்நீதி கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணே.
திருச்சிற்றம்பலம். ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
வாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
பதிகம் 1 சிவபுராணம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி
கடலே போற்றி.
சீரார் பவளவாய்
ஏறாரென்போர்.
மூன்றங்கிலங்கு நயன தன்மூவாத வாந்தங்கு தேவர்களும் காணாமலரடிகள் தேர்ந்தங்கு தீர்த்தே அமுதூரி தான் தெளிந்தங்கு பூந்தங்கு நின்றிருக்கும் உத்தர கோசமங்கை போந்தங்கு இடை மருது வாழி குலமங்கை மூன்றங்கு அனலையே பொன்னோசலாடாமோ.
பொன்னாறு கோடி
நெஞ்சமர் கண்ட
தாமே.
அருளி எனையாண்டிட்டு என்னையும் தன் சொன்ன வெண்ணீரு அணிவித்து சூழ்நெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடப்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேனுன் அருள் பெற்றேன். உய்ந்தேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விடும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோள்வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை பந்தமறுத்து எனையாண்டு பரிசரையன் குறிசு மறுத்து அந்தமெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்துவிட கடவேனை பையவே கொடுபோந்து பாசமெனும் தாழுருவி உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்கார பெரு உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பென்னும் கடந்துழியில் தடுமாறி காதலின் இங்கு அணியிழையார் கலவியிலே விழுவேனை மாதொரு கூறு உடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதறொடும் திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய்சிவிலை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
கைலை மலையானே போற்றி போற்றி. தில்லையம்பலம்.
அம்மா, நீங்க அண்ணாண்ட போங்கம்மா. நீங்க லெஃப்ட் சைடு போங்கம்மா. நீங்க லெஃப்ட், ஐயாவுக்கு லெஃப்ட்ல போங்க.
மண்ணே நல்ல வண்ணம்
வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு குறைவில்லை. கண்ணில் நல்லதொரு கண்மல வளநகர் பெண்ணில் நல்லாரும் பெருந்தகை இருந்ததே.
எப்படி
பேராயிரம் பரவி வானூர் ஏத்தும் பெம்மானை திருவிழா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்து அருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீழ தின்சிலை கை.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே
உருவமாகி அற்புத கோலமிது அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
போற்றி.